ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டிய நாடு என்னும் சொல்லும்படியான 93வது திவ்ய தேசத்தை பெரியாழ்வார் 11 பாசுரங்களால் பாடப்பெற்ற திவ்ய தேசம். நேற்று வரை 9 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 10வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்றளி சோரிட்டு, காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்றளி சோரிட்டு, தேசவார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருகோட்டியோ. கேசவா புருடோத்தமா என்றும், கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று பேசுவாரடியார்கள் எந்தமை விற்கவும் பெறுவார்களே. ஆ ஐயா கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று பேசுவாரடியார்கள் எந்தமை விற்கவும் பெறுவார்களே. ஏ ஏ. அற்புதமான தூய தமிழில் பாடி அருளி செய்த பாசுரம். திருக்கோட்டியூர்ல காசில் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றளி சோரிட்டி. அந்த காலத்தில் காசு, காசுன்னா தங்க காசு, அரணா ஒரணா கால்னா வராகம்னு பேர். வராகம்னா பன்றி, பன்றி அவதாரம் சின்னம் பொறித்த காசுக்கு வராகம்னு பேர். அதுதான் வராகன் வந்தது. ஒரு வராகன், ரெண்டு வராகன், மூன்று வராகன் சொல்லும்படியான அது மாதிரி காசு அந்த காலத்தில், ஆழ்வார் காலத்தில். அப்போ கரம்னா கை, ஒரு பிடி சாதம் ஒரு காசு. அப்போ எத்தனை பிடி சாதம் சாப்பிட்டா அத்தனை காசு கொடுக்கணுமா? காசில் வாய் கரம் விற்கிலும், இந்த கையால் ஒரு பிடி சாதம் ஒரு காசு. அப்போ எத்தனை கைப்பிடி சாதம் சாப்பிட்றாங்களோ அத்தனை காசு கொடுக்கணுமா அந்த காலத்தில். அது மாதிரி கொடுத்து இல்லைன்னாது உபசரிச்சாங்களாம் திருக்கோட்டியூரில். காசில் வாய்க்கரம், இந்த வாயில் ஒரு பிடி சாதம் போட்டால் வாய் கொள்ளும், அந்த அளவு சாதம் ஒரு காசு.
காசின் வாய்க்கரம் விற்கிலும், அப்படி விற்குமா, ஒரு பிடி சாதம் ஒரு காசு விற்கிற காலத்திலையும் கரவாதுனா இல்லை இல்லாது உபசரிப்பாங்களாம் திருக்கோட்டியூரில். காசின் வாய்க்கரம் விற்கிலும் கரவாது மாற்றளி சோரிட்டி தேசவார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். தனவந்தனா செல்வ செழிப்போட வாழற ஊர் திருக்கோட்டியூர். வன்கையினா பெரிய கையை, தனவந்தனா இல்லை இல்லாது அல்ல அல்ல குறையாது அளவு பார்க்காத கொடுக்கக்கூடிய கைகளை உடையவர்கள் திருக்கோட்டியூர் வாழ் மக்கள். அப்படி கொடுத்து தேச வார்த்தைன்னா நல்ல வார்த்தை பேசி அவளை வழி அனுப்பி வைப்பாங்களாம் திருக்கோட்டியூர் மக்கள். தேசவார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று. கேசவன்னா கேசி என்ற அந்த அரக்கனை அழித்ததுனால எம்பெருமானுக்கு கேசவன் பேர். புருடோத்தமா கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரல். திருவிக்கிரம அவதாரம் எடுத்து வாமன அவதாரமாக வந்து மூன்றடி மண்ணை மகாபலிகிட்ட தானம் வாங்கி திருவிக்கிரமா வளர்ந்த அவதாரத்தையும் புருடோத்தமனையும் கேசவனையும் கிளர் சோதியாய் குரலாய் என்று யார் பேசுகிறாங்களோ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விட்டுவே மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா இருடிகேசா பத்மநாபா தாமோதரா அரகரி முரகரி ஸ்ரீகரி கிருஷ்ணாகரி அம்புசாட்சரி அச்சுதா யுச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா கமலபாத ஆதிமத்தியாந்தரகிதா அநாத ரட்சகா அகிலாண்ட கோடி. இப்படி இறைவன் நாமங்களை பேசி ஆடி பாடி சொல்லக்கூடிய அடியார்களை பார்த்தாங்கன்னா, கேசவா புருடோத்தமா கிளர் சோதியா குரலா என்று பேசுவார் அடியார்கள் எந்தமை விற்கவும் பெறுவார்களே. அந்த மாதிரி இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய அடியார்களை பார்த்தா அவங்கள விற்றா கூட நாங்கள் வாங்கிக்குவோம். அப்படியே ஒரு அடியாருக்கு ஒரு ஏற்றம். இப்போ ஒரு மாட்டை பார்க்குறோம், அருமையான நல்லா ஒரு 10 லிட்டரு பால் கறக்குது, செழுமையாக நல்லா செம்மையாக இருக்குதுன்னா, டே இந்த மாட்டை கொட்டா வாங்கிடலாம்டா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மரம் நல்லா வளமாக வளர்ந்து திடகாத்திரமாக இருந்து வேலைக்கு ஆகிற மரம் மாதிரி இருந்தால் அந்த மரத்தை கொடுத்தா வாங்கிடலாம், அந்த வீட்டை கொடுத்தா வாங்கிடலாம். நிலம் நில நிலையில் இருக்குது, நீர் நிலையோட கிணறு மோட்ரு பம்பு செட்டோட இருக்குது, கொடுத்தா வாங்கிடலாம் சொல்கிற மாதிரி இந்த பாகவத உத்தமரை இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய அடியார்களை பார்த்தா அவங்களை விற்றா கூட நாங்கள் வாங்கிடுவோம்னு சொல்கிறாங்களாம் திருக்கோட்டியூர் மக்கள். கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று பேசுவார் அடியார்கள் எந்தமை விற்கவும் பெறுவார்களே. அந்த மாதிரி இந்த இறைவன் நாமங்களை சொல்கிறதுக்கு அடியாருக்கு அவ்வளோ ஏற்றம். அப்படி இறைவன் நாமங்களை சொல்லக்கூடிய அடியார்களை விற்றா கூட நாங்கள் வாங்கிக்குவோன்னு ஒரு பெருமையாக புகழ்ந்து தெரிவிக்கிறார் ஆழ்வார். தோழி இந்த பாசுரம் முடிகிறது. இதில் குறைநிறைகள் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். மற்றபடியாய் நாளைக்கு 11வது பாசுரத்தை இந்த 10 பாசுரம் பாடினதை பலனை தெரிவிக்கிறார் பாசுரத்தை. நாளைக்கு அந்த பாசுரத்தினுடைய பார்ப்போம். நன்றி, வணக்கம்.